அன்பான மக்களே, நம்மளோட லட்சுமி பிரியா வந்து மீண்டும் ஒரு முறை மலேசியா போகிறாங்க, சரிங்களா? அது என்னைக்கு, எத்தனாம் தேதி, எத்தனை மணிக்கு அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள் மக்களே, சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? நம்ம மகாநதி சம்மந்தமாக, விஜய் காவேரி சம்மந்தமாக நிறைய வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். அதை பார்த்து எல்லாருமே என்ஜாய் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய இது நம்ம கஷ்டப்பட்டு உழைக்கிறோம், அதுக்கான பலன் கிடைச்சா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ரிக்வெஸ்ட்டு, சரிங்களா? நம்ம சேனலை கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ மலேசியாவுக்கு வந்து லட்சுமி பிரியா வந்து ஃபஸ்ட் டைம் போனாங்க போன மந்த்து. இந்த மாதம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது செப்டம்பர் 19ஆம் தேதி அவங்க வந்து வராங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அப்டேட் அஃபிஷியலாக வந்து கலர்ஸ் ஆஃப் இந்தியா வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. சூப்பரான நியூஸுங்க, நல்ல நியூஸு. ஏன்னா நம்ம விஜய் காவேரி ரெண்டு பேருமே வருவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தா இந்த தடவை வந்து விஜய் வந்து நீ போயிட்டு வா அப்படின்ற மாதிரி வந்து ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணியிருப்பாங்க. அடுத்த ஒரு டைம் வந்து அவங்க வந்து ரெண்டு பேருமே சேர்ந்து வர்றதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. அதுக்கான முயற்சி அவங்க கண்டிப்பாக பண்ணுவாங்க. செப்டம்பர் 19ஆம் தேதி மாலை 6 மணிக்கு நம்ம மலேசியாவில் நம்ம காவேரி வராங்க. எல்லாருமே போன தடவை பார்த்து எவ்வளோ சப்போர்ட் பண்ணீங்களோ அதே மாதிரி இந்த தடவையும் சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். அதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. இல்லை ஏன்னாக்கா விஜய் காவேரி அவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்க இல்லையா? மலேசியாவில் சூப்பர் டூப்பர் ஃபேன்ஸ் இருக்காங்க. பயங்கர ஹாப்பியாக வந்து அவங்களும் வராங்க இந்த தடவை. போன தடவை எதிர்பார்ப்பு பயங்கரமாக, அதாவது பயங்கர சந்தோஷத்தோடு வந்தாங்க. இந்த தடவை அதே சந்தோஷத்தோடு தான் நம்ம லட்சுமி பிரியா வராங்க. அதை பார்த்து எல்லாருமே என்ஜாய் பண்ணுங்கள். கையோடு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்.